Hi viewers, welcome to my channel. Subscribe பண்ணுங்கள். நாம் இன்றைக்கி செய்ய போகிறது மிளகா பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி. ஆச்சி பஜ்ஜி போண்டா மாவு எடுத்துக்கிட்டோம். இந்த பக்கம் வெங்காயத்தை உரித்து திருப்பி இந்த மாதிரி கட் பண்ண போகிறோம். இதை அப்படியே கட் பண்ணி பின்னாடி பக்கம் திருப்பி பூ மாதிரி அழகாக உரிச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் அதை பஜ்ஜி மாவில் போட்டு துவைச்சி அழகாக எண்ணெயில் போட்டு பொரிக்கிறோம். நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இது கூடவே மிளகா பஜ்ஜியும் போட்டிருக்கேன். சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
பாய்.